மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மரியாதைக்குரிய ஆசிரியர் பெருமக்களே, அன்பிற்கினிய பெற்றோர்களே, பாசத்துக்குரிய மாணவ மாணவிகளே, பள்ளி கல்வித்துறையின் அதிகாரிகளே, அலுவலர்களே, பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய நிர்வாகிகளே, அனைவருக்கும் வணக்கம். முதலாவது பெற்றோர் ஆசிரியர் சங்க மண்டல மாநாட்டில் பங்கேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். முதல்ல இந்த கூட்டத்துல நான் நேர்ல கலந்துக்கிறதா இருந்துச்சு. ஆனா நம்முடைய கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கழகம் சார்ந்தும் அரசு துறை சார்ந்தும் பல்வேறு பணிகளை வழங்கியுள்ளதால என்னால நேர்ல வர முடியல. ஆனாலும் என்னோட நினைப்பு முழுவதும் மதுரையில இந்த தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழக மண்டல மாநாட்டில் தான் இருக்கு. நிச்சயம் உங்களை எல்லாம் இன்னொரு சந்தர்ப்பத்துல நான் வந்து சந்திப்பேன்ற அந்த உறுதிமொழியை நான் இந்த நேரத்துல உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாநாட்டை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிற நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அருமை நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள் அலுவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சருடைய காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தை மதுரையில தான் தொடங்கி வச்சாங்க. கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு இதே மதுரையில தான் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறந்து வச்சாங்க. மதுரைக்கு பல அடையாளங்கள் இருக்கு. தமிழ்நாட்டோட கலாச்சார தலைநகரம்னு மதுரையை தான் சொல்லுவாங்க. கலாச்சார தலைநகர் மட்டுமல்ல, தமிழ் சமூகத்தின் கல்வி தலைநகரும் மதுரை தான். ஏன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பே சங்கம் வச்சு தமிழை வளர்த்த ஊர்னா நம்முடைய மதுரை. இப்படி கல்வி சார்ந்த பல பெருமைகளை கொண்ட மதுரையில இன்னைக்கு தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய முதலாவது மண்டல மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து பல்வேறு மண்டலங்கள்லையும் இந்த கூட்டம் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. அரசு பல திட்டங்களை கொண்டு வரும். அதோட அரசோட கடமை முடியல. அந்த திட்டங்கள் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். அப்பதான் அந்த திட்டத்துடைய வெற்றி முழுமையடையும். அந்த வகையில மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேர்ல ஏராளமான திட்டங்களை பள்ளி கல்வித்துறை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், அனைவருக்கும் ஐஐடி, வானவில் மன்றம் போன்ற பல திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் வகுப்புகளை நடத்த இந்தியாவிலே முதன்முறையா டீல்ஸ் அப்படின்ற ஒரு திட்டத்திற்காக மைக்ரோசாப்ட் நிறுவனத்தோட ஒரு எம்ஓயு சைன் பண்ணப்பட்டது. அந்த திட்டத்தை சென்னையில சென்ற வாரம் நான் தான் தொடங்கி வச்சேன். நான் பொறுப்பு வகிக்கின்ற சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் போன்ற துறைகளுடைய பங்களிப்பும் பள்ளி கல்வித்துறையில இருக்கு. குறிப்பா நான் முதல்வன் திட்டத்தை நாங்க செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். பள்ளி படிக்கும் பொழுதே உயர்கல்வி என்ன படிக்கலாம்ன்ற அந்த வழிகாட்டுதல கைடன்ஸ் நான் முதல்வன் திட்டம் வழங்கியிருக்கு. இந்திய ஒன்றியத்தில் இருக்கின்ற பள்ளி கல்வித்துறையிலேயே முதன்மையான பள்ளி கல்வித்துறை அது நம்முடைய தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை தான். பள்ளி கல்வித்துறை செயல்படுத்தும் இந்த திட்டங்களை பற்றிய விரிவான தகவலை பெற்றோர்களிடமும் ஆசிரியர்களிடமும் கொண்டு சேர்த்து அவங்களுக்குள்ள ஒரு ஆரோக்கியமான உரையாடலை முன்னெடுக்கணும் தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பள்ளிகளுடைய மேம்பாட்டிற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதுவரை ஐம்பத்தி ஏழு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களுடைய நோக்கம், திட்டத்துடைய முழு பயன்பாடு, இப்படி எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுதான் இந்த கூட்டம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய உங்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மாணவ மாணவியர்களை எதிர்காலத்தில் நல்ல மனிதர்களாக உருவாக்க ஆசிரியர்கள், பெற்றோர்கள் நாம் எல்லாமே சேர்ந்து உழைக்கணும். இந்த கூட்டு முயற்சியை நாம சரியா செஞ்சா ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கலாம். பல்லாயிரக்கணக்கான கூடியுள்ள தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் முதல் மண்டல மாநாடு மிகப்பெரிய வெற்றி பெறட்டும். தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய தலைவர் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய இந்த பணி சிறக்கவும் எனது வாழ்த்துக்களை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.